எனதருமை maars media நேயர்களே, நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருக்கணும். அதனால தான் நாங்கள் சில பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரரை வணங்கிட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானோட பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் இது வரைக்கும் துலாம் ராசியில் இருந்துக்கிட்டு இருக்கார். துலாம் ராசி அவரோட ஆட்சி வீடு. ரிஷபம் துலாம் அவரோட ஆட்சி வீடுன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் இந்த துலாம் ராசியில் இருக்கிற சுக்கிர பகவான் இப்போ வந்து விருச்சிக ராசிக்கு வரப்போகிறார். எப்போன்னு கேட்டிங்கன்னா இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுமார் இருபத்தஞ்சி நாள் அங்கே சஞ்சாரம் பண்ணுறார். சாதாரணமாக பார்த்திங்கன்னா இந்த சூரிய பகவானோட ஒளியை வாங்கினா எல்லா கிரகங்களும் செயல்படுறது. அந்த வகையில் இந்த சூரிய பகவானுக்கு மிக அருகில் உள்ள கோள் அப்படின்னு பார்த்திங்கன்னா சந்திர பகவான், அடுத்தது பார்த்திங்கன்னா புத பகவான், அடுத்து சுக்கிரன். இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்று ஒரே கட்டத்தில் இருப்பாங்க, இல்லைன்னா அடுத்த கட்டத்தில் அடுத்த கட்டத்தில் இருப்பாங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு விருச்சிக ராசிக்கு வந்து பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அங்கே சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த விருச்சிக ராசியில் இருந்துக்கிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த சுக்கிர பகவான் சாதாரணமாகவே நிறைய இடத்துல நல்ல நல்ல பலன்களை தான் கொடுப்பார். ஏன்னா இந்த உலகமே வந்து பொழுதுபோக்கு, சந்தோஷம் இதை வச்சு தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. இந்த சந்தோஷமும் பொழுதுபோக்கும் இல்லை அப்படின்னா எல்லாமே வந்து மெக்கானிக்கல் லைஃப் ஆகிடும். சாதாரணமாகவே மெக்கானிக்கல் லைஃப்பில் தான் நம்ம இருந்துட்டுருக்கோம். அந்த காலம் மாதிரி கிடையாது இந்த காலம். இந்த காலம் வந்து கொஞ்சம் பரபரப்பாக நம்ம இருந்தால் தான் இந்த பரபரப்புக்கு நமக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இல்லை அப்படின்னா ஒரு பொழுதுபோக்கு, ஒரு சந்தோஷம் எதுவுமே இல்லை அப்படின்னா சாதாரணமாக போயிட்டுருக்கும் இந்த உலகம். அந்த வகையில் நமக்கு இந்த மைண்டு ரிலாக்ஸேஷன் இதெல்லாம் கிடைக்கிறது இந்த சுக்கிர பகவானால் தான். மைண்டுக்கு காரணம் சந்திர பகவான், இந்த மைண்டு ரிலாக்ஸேஷன் சுக்கிர பகவான், சந்தோஷம். இந்த சந்தோஷம் இல்லை அப்படின்னாலே உலகம் வந்து இல்லை. விருந்து கேளிக்கைகள், ஒரு டான்ஸு, ஒரு பாட்டு, ஒரு கூத்து, இந்த மாதிரிலாம் இந்த அர்த்தம். சினிமா, இந்த கலை நுணுக்கமெல்லாம் இருந்தால் தான் இந்த சுக்கிர பகவானோட அருள் கிடைக்கும். அந்த சுக்கிர பகவானோட அருள் கிடைக்கிறதுனால தான் உலகமே சந்தோஷமாக இருக்குது. அந்த வகையில் அந்த சுக்கிர பகவான் ஓரளவுக்கு நிறைய நன்மைகளை தான் கொடுப்பார் ஒவ்வொரு ராசிக்கும். நம்ம சேனலை விரும்பி ரசித்து பார்த்துட்டு இருக்கிற சப்ஸ்கிரைபர், எல்லாருக்குமே இந்த பதிவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் பேர் லைக் பண்ணணும். அதுக்கு மேலே பண்ணிங்கன்னா ரொம்ப விசேஷம். பண்ணுங்கள். ஏன்னா அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். உங்களுக்கு நிறைய பதிவுகளை நாங்கள் போடணுங்கிற ஒரு ஆர்வம் வரும். ஆக உங்களுக்கு நிறைய பதிவுகள் நாங்கள் கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த பதிவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சரியா? அதேமாரி சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் ஒவ்வொரு இதுவும் வந்து விரும்பி ரசித்து பாருங்கள். அது உங்களுக்கு நிறைய பலன்களை கொடுக்கும். இருந்தாலும் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை இந்த இருபத்தஞ்சி நாள் அவர் விருச்சிக ராசியில் இருந்துக்கிட்டு உங்களுக்கு கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி இப்போ நம்ம தெளிவாக பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை mithuna rasi நேயர்களே, இந்த பதிவில் நம்ம சுக்கிர பகவானோட பெயர்ச்சியை பார்க்க போகிறோம். இந்த சுக்கிர பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரயாதிபதி, அதே சமயம் பஞ்சமாதிபதி. நீங்கள் ஒன்றே ஒன்று பண்ணணும் இந்த சுக்கிர பகவானுக்காக. என்ன அப்படின்னா, பஞ்சமஸ்தானாதிபதி அப்படிங்கிறதுனாலே உங்களுக்கு வந்து பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இந்த சுக்கிர பகவானால். ஆக இந்த புனித தலையாத்திரை, இந்த குழந்தைகளோட கல்விக்காக செலவுகள், இதெல்லாம் நீங்கள் பண்ணினீங்கனாலே, குலதெய்வ பிரார்த்தனை இதெல்லாம் நீங்கள் பண்ணினாலே இந்த சுக்கிர பகவானோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாகவே கிடைக்கும். ஏன்னா இவர் தான் பஞ்சமாதிபதி, அதே சமயம் விரையாதிபதி. செலவுகள்லாம் சந்தோஷமாக செய்யக்கூடிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறவரே இவர் தான், சுக்கிர பகவான் தான். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் உங்களோட பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்துல இருந்துக்கிட்டே இருக்கார். ஐந்தாம் இடத்துல இருந்துக்கிட்டு நிறைய குழப்பத்தை கொடுத்தார், நிறைய சந்தோஷத்தையும் கொடுத்தார், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதாவது சில கல்யாணத்துலலாம் கலந்துக்கிட்டு நீங்கள் முதல் ஆளாக அவங்களுக்கு எல்லா வேலைகளையும் செஞ்சு கொடுக்கறதுனால உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் வசந்திருக்கு. அதே சமயம் குழந்தைகளின் மூலமாகவும் சில குழப்பங்கள், சில பிரச்சனைகள் இருந்திருக்கு. குடும்பத்துலேயும் சில குழப்பங்கள் இருந்தாலும் சில பேருக்கு புனித தலையாத்திரை, குலதெய்வ பிரார்த்தனை இதெல்லாம் நிகழ்ந்துக்கிட்டு இருந்திருக்கு. அந்த வகையில் இந்த பஞ்சமஸ்தானத்தை விட்டு விலகி உங்களோட பகை ருண ரோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்துக்கு வரப்போகிறார். ஆறாம் இடத்துக்கு வர்றது வந்து மறைவு ஸ்தானம். ஆறு என் எட்டு பன்னிரெண்டெல்லாம் வந்து மறைவு ஸ்தானம். அப்படிங்கிறதுனால நீங்கள் இந்த இடத்துல வந்து இந்த சுக்கிர பகவான் மறையிறார் அப்படிங்கிறனால உத்தியோகத்தில் கொஞ்சம் பொறுப்புகள் கூடலாம். கவனமாக இருந்தீங்கனாலே உங்களுக்கு சிறப்புகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக நிறைவேறும். என்ன எதனால் நீங்கள் பரபரப்பாக சுறுசுறுப்பாக உங்களோட வேலை என்னவோ நல்லா கவனிங்க. உங்கள் வேலை என்னவோ அதை மட்டும் அருமையாக பாருங்கள், உங்களுக்கு உயர்வுகள் காத்துட்ருக்கு. மற்ற விஷயத்துலலாம் நீங்கள் தலையிடாதீங்க. அதாவது சக ஊழியர்களோட சொந்த விஷயத்துலலாம், அதாவது குடும்ப விஷயம்னு சொல்லுவாங்கள்ல, அதிலெல்லாம் நீங்கள் தலையிடாதீங்க. அதிலெல்லாம் இன்டர்ஃபியர் ஆகாதீங்க ஆகாதீங்க. அதேமாரி மேலதிகாரிகளை விமர்சிக்காதீங்க.
தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களும் கூட்டாளிகளை பற்றி விமர்சிக்காதீங்க. இதெல்லாம் வந்து உங்களோட உயர்வுகளை கொஞ்சம் பாதிக்க செய்யும். அப்படிங்கிறதுனால இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிங்கனாலே உத்தியோகத்தில் உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாதுங்க. அதேமாரி குடும்பத்துலேயும் சில குழப்பங்கள்லாம் இருக்கலாம். அதனால் அந்த குழப்பங்கள்லாம் இப்போ கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அதேமாரி உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மருத்துவ செலவுகள் குறைய ஆரம்பிக்கும். ஆனாலும் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. கொடுக்கல் வாங்கல் இந்த விஷயத்துலெல்லாம் கொஞ்சம் கவனமாகவே இருக்கிறது நல்லதுங்க. ஏன்னா மறைவு அப்படிங்கிறதுனால உங்களோட விரையாதிபதி மறைவு பெற்றது நல்லது தான். ஏன்னா செலவுகள் கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். கண்ணாபின்னான்னு செலவு பண்ணதெல்லாம் போக இப்போ அவசியத்துக்கு செலவு பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. அதனால் சில விஷயங்கள் உங்களுக்கு சில பிரச்சனைகளை கொடுத்தாலும் உங்களுக்கு சில அனுகூலமான வாய்ப்புகளையும் கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லிட்டேன், தொழில் வியாபாரத்தில். அதே மாதிரி இந்த பங்குச்சந்தையில் இருக்கிறவங்க சாதாரணமாக மிதுன ராசிக்காரர்கள் பார்த்திங்கன்னா பங்குச்சந்தையில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அதனால் அவங்கெல்லாம் வந்து இந்த ஆறாம் இடத்து சுக்கிர பகவானால் சில அனுகூலமான வாய்ப்புகளை பெறுவீர்கள் அப்படின்னாலும் கவனமாக இருக்கணும். ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா கண்ட இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு அது திரும்பி வரல அப்படின்னா அது இன்வெஸ்ட்மெண்ட்டே கிடையாது. ஸோ நீங்கள் வந்து எந்த இடத்துல அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணி பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதெல்லாம் நீங்கள் பிடிச்சிக்கணும். இதே சமயம் பார்த்தீங்கன்னா ஏழாம் பார்வையை உங்களோட விரயஸ்தானத்தை தான் பார்க்குறாரு. அதனால் மறைவு அப்படிங்கிறதுனால செலவுகள் குறைஞ்சாலும் சில சுபகாரிய செலவுகளும் உங்களுக்கு வரும். மருத்துவ செலவுகள் வராமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த குரு பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு சில அற்புதமான பலன்களை உங்களுக்கு வாரி வழங்கிக்கிட்டு தான் இருக்கார். ஏன்னா இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் அவர் வந்து வக்கரகதியில் இருந்தார். இப்போ வக்கர நிவர்த்தி அடைந்ததுனால உங்களுக்கு இந்த குரு பகவான் லாபஸ்தானத்தில் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்கார். அதே சமயம் சனீஸ்வர பகவான் இப்போ தான் உங்களோட அஷ்டமராசியை விட்டு விலகி அருமையாக பாக்கியஸ்தானத்துக்கு வந்திருக்கார். இப்போ தான் நீங்கள் லைட்டாக ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, ஒரு தெளிவு கிடைச்சிருக்கு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் ஜீவனஸ்தானத்தில் இருக்கார், கேது பகவான் சுகஸ்தானத்தில் இருக்கார். சுகஸ்தானத்தில் கேது இருக்கிறது ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னாலும் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இவர் ராகு பகவான் ஜீவனத்தில் இருக்கிறதுனால நீங்கள் உத்தியோகத்தில் கொஞ்சம் கடுமையாக போராடுற மாதிரி தான் இருக்கும். ஆக சில கிரகங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமான ஒரு நிலைமையில் இருந்தாலும் இந்த சுக்கிர பகவானின் பெயர்ச்சிங்கிறது வரும்போது இந்த இருபத்தஞ்சி நாள் நீங்கள் வந்து சந்தோஷத்தையும் அனுபவிப்பீங்க, அதே சமயம் குழப்பத்தையும் அனுபவிப்பீங்க. ஃபிஃப்டி ஃபிஃப்டி. அதனால் சந்தோஷத்தை சந்தோஷமாக எடுத்துக்கோங்க, குழப்பத்தை எப்படி நிவர்த்தி பண்ணலாங்கிறத யோசிங்க. மற்றபடி பகைருண ரோகஸ்தானத்துக்கு வந்து ஆறாம் இடத்துக்கு வந்து மறைவு பெற்று இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு சில அற்புதமான பலன்களை ஓரளவுக்கு கொடுப்பார். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட ராசிநாதன் புத பகவான் அவருக்கு பெருமாள் தான். அதனால் பெருமாளையும் தாயாரையும் சேவிச்சுட்டு வாங்கோ, உங்களுக்கு அற்புதமான பலன்கள் இந்த சுக்கிர பகவானால் கண்டிப்பாக கிடைக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மறுபடியும் உங்களை இன்னொரு பதிவில் அருமையாக சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.